இன்னைக்கு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த கொலையில மர்டர் கேஸ் பொறுத்தவரைக்கும் முதல் கட்ட விசாரணையில எட்டு சஸ்பெக்ட்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். முதல் கட்ட விசாரணையில இந்த எட்டு விச சஸ்பெக்ட்ஸ்க்கு இப்போ இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சுட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அடுத்த ஆக்ஷன் எடுக்கும்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க
அதான் சொன்னேன்ல, முதல் கட்ட விசாரணையில எட்டு பேர் நாங்க செக்யூர் பண்ணியிருக்கோம். எட்டு சஸ்பெக்ட்ஸ் பிடிச்சிருக்கோம், செக்யூர் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும், என்ன மோட்டிவ், என்ன ரீசன், அதுல யார் யார் இன்வால்வ்டு, வேற என்ன பின்னணி இருக்கு தெரிஞ்ச பிறகு கண்டிப்பா தெரியப்படுத்தும்.
சார்? எத்தனை பேர் இதுல?
சார், நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர் அவங்களுக்கே இப்படி இருக்குது, அது எப்படி சார்? ஆ
கண்டிப்பா அதுல நடந்த மர்டர்ல கரெக்டான ஆக்ஷன் போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல எட்டு பேரை செக்யூர் பண்ணியிருக்கோம். நாலு மணி நேரத்துல ஒரு பத்து டீம் நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம். வெறும் ஒரு நாலு மணி நேரத்திலேயே ஒரு எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். அதனால expeditious action is being taken.
Sir Arcot sir Arcot சுரேஷுடைய பிரதர் செக்யூர்ட் ஆயிருக்காரா சார்?
Secure பண்ணியிருக்கோம். எப்படின்னு பேர் பேரா சொல்லிடுறேன், பேர் அப்புறமா சொல்றேன்.
ஆற்காடு சுரேஷ்
இப்போ முதல் கட்ட விசாரணையால
சார், ஏற்கனவே இவர் மேல நிறைய த்ரெட்டன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் இது சம்பந்தமா வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
விசா விசாரிச்சுட்டு இது நீங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நாங்க விசாரிச்சுட்டு தக்க நடவடிக்கை கண்டிப்பா ஆயிடும். அப்படி விசாரிச்சுட்டு ரைட், நன்றி.
சார், எவ்வளவு பேர் ஸ்பாட்டுக்கு வராங்க சார்? அந்த இடத்துல ஏதாவது தெரியுதா சார்?
விசாரிச்சுட்டு சொல்றேன், எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம். இப்போ எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைம்ல விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல் அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும்.
சார், இந்த கொலை வழக்குனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகுற
சார், கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க சார்.
ரைட், நன்றி நன்றி.
மாதிரி இருக்கு சார். சார் சார் சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகுற மாதிரி இருக்கு.
போதும், இதை சொல்றேன்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.